திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மழைநீர் கால்வாய் மீது சேதம் அடைந்த சிமெண்ட் பலகை சீரமைப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று கொண்டுள்ளது. இரு பக்கவாட்டிலும் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. கனரக வாகனங்கள் மற்றும் பேருந்துகள் செல்லும் பாதையில் மழை நீர் கால்வாய்கள் உள்ளது. இந்த கால்வாய்கள் மீது போடப்பட்ட சிமெண்ட் பலகைகள் மீது வாகனங்கள் செல்வதால் பலகைகள் சேதம் அடைந்தன. இதன் ஒரு பகுதியாக ரயில் நிலையம் எதிரே உள்ள மழைநீர் கால்வாய் மீது உள்ள பழுதடைந்த சிமெண்ட் பலகையை மாற்றும் பணி நேற்று இரவு நடைபெற்றது. இதனை அடுத்து ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு பழுதடைந்த சிமெண்ட் பலகையை அப்புறப்படுத்தி விட்டு மாற்று சிமெண்ட் பலகை அங்கு வைக்கப்பட்டது. இதனை அடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் நகர காவல் துறை ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் தீபன் ராஜ் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இங்கு போக்குவரத்து நிறுத்தத்தால் சுமார் மூன்று கிலோ மீட்டர் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. பாதை சீரமைக்கப்பட்ட பின் போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது.